அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான பிரச்சனைகளையும் சிரமங்களையும் தங்களுடைய வாழ்வில் சந்தித்து வருகிறார்களா? நிச்சயமாக மகாலய தினத்தன்று இதை செய்யுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பித்ருக்களின் தோஷம் நீங்கி தங்களுடைய வாழ்வில் கட்டுக்கட்டாக பணம் செல்வம் சேரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்று பார்க்கும்போது உறுதியாகவே தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய இந்த முன்னோர் வழிபாடு மிக சிறப்பான வாய்ப்பை உங்களுடைய வாழ்வில் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் ஜாதகம் நன்றாக இருக்கிறது, அப்படி இருந்தும் ஏன் வளர்ச்சி அடைய முடியவில்லை, புத்திர பாக்கிய தடை, திருமண தடை ஏற்படுகிறது என்று நினைக்கக்கூடிய உங்களுக்கு அவை அனைத்திற்கும் பித்ரு தோஷம், பித்ரு கர்மம் என்று சொல்லக்கூடிய முன்னோர்களின் சாபமாக இருக்கலாம். அதை நிவர்த்தி செய்வதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். உண்மையில் முன்னோர்கள் நம்மளை சபிப்பார்களா என்று கேட்டால் நிச்சயமாக சபிக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி தோஷம் உருவாகிறது என்று பார்க்கும்போது உறுதியாகவே நமது முன்னோர்கள் நாம் இந்த செயலை இப்படி செய்திருக்க வேண்டும் என்று எண்ணலாம். அப்படி எண்ணும் போது அவர்களுக்கு மன வருத்தம் ஏற்படலாம். அந்த வருத்தத்தின் காரணமாக தான் இந்த தோஷமானது அமைகிறது. எனவேதான் அவர்களின் வருத்தத்தை நீக்கக்கூடிய வகையில் இந்த மகத்துவமான மகாலய அமாவாசை தினத்தன்று விரதம் இருந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் அவர்களுடைய வருத்தம் நீங்குவதோடு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் சந்திக்க முடியும். ஏன் எதற்கு என்று தெரியாத பல தடைகளும் உங்களுடைய வாழ்வில் இருந்து உறுதியாக விலகும். இந்த வருடத்தில் கிரக அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால் சூரியனும் சந்திரனும் அஷ்டமத்தில் இணைந்திருக்கும் போது அஷ்டமத்தில் புதனும் உச்சம் பெற்றிருக்கிறார். அர்த்தமஸ்தானத்தில் மிகவும் வலுவாக மோட்சக்காரகரான கேதுவும் சுக்கிரனும் இணைந்து வலம் வருகின்றனர். ஜென்மராசியில் ராகு வீற்றிருக்கிறார். தனஸ்தானத்தில் சனி வக்ரத்தில் இருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தில் மிகவும் வலுவாக குரு வலம் வருகிறார். மங்களகாரகரான செவ்வாய் பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதில் வலம் வருகிறார். இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மகாலய அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும். இது இந்து முறைப்படி மட்டும்தான் கடைபிடிக்கப்படுகிற ஒன்றா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. உலகில் இருக்கக்கூடிய அனைத்து மதத்தினருமே அவரவர் முறைப்படி முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்கிறார்கள். கிறிஸ்தவ முறைப்படி கல்லறை திருநாள் என்ற ஒரு நாளில் முன்னோர்களுக்கு சிறப்பு விசேஷ பூஜைகளை மேற்கொள்வதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் விரதமிருந்து பல நற்காரியங்களையும் அன்னதானம் உள்ளிட்ட பல காரியங்களையும் மேற்கொள்கிறார்கள். முன்னோரின் ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள். போன்று இந்த உலகில் உள்ள அனைத்து மதத்தினருமே அவரவர் முறைப்படி முன்னோர்களை வழிபாடு செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அவர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கிறது. இப்படி இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் நம்மளுடைய வாழ்விலும் நிறைந்த நன்மை உறுதியாக கிடைக்கும். வருடத்திற்கு எத்தனை முறை மேற்கொள்ள வேண்டும் என்றால் தொண்ணூத்தி ஆறு முறை மேற்கொள்ள வேண்டும். அப்படி மேற்கொள்ள முடியுமா என்றால் முடியாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அப்படி முடியாது என்ற பட்சத்தில் குறைந்தது சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய அமாவாசை தினங்களில் மட்டுமாவது இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. வருடத்திற்கு பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை மேற்கொள்வது நல்லது. அதுவும் முடியவில்லை என்றால் மிக முக்கியமான மூன்று அமாவாசையாக ஆடி அமாவாசை, மகாளய அமாவாசை, தை அமாவாசை என மூன்று அமாவாசைகள் பார்க்கப்படுகின்றன. இந்த தருணத்திலாவது மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆடி அமாவாசை என்று பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்கள் பூலோகத்திற்கு புறப்படுகிறார்கள். அமாவாசை தினத்தன்று பூலோகத்தில் வாசம் செய்கிறார்கள். மீண்டும் தை அமாவாசை தினத்தன்று பித்ருலோகத்தை அடைகிறார்கள். இப்படி அவர்கள் பயணம் செய்யக்கூடிய இந்த மாதங்களிலாவது நிச்சயம் அவர்களை வழிபாடு செய்வது நல்லது. எதுவும் முடியவில்லை என்றால் மறந்தவனுக்கு மகாலயம் என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கு மொழியும் உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது மகாலய அமாவாசை தினத்திலாவது உறுதியாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வது நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே மகாலய தினத்தில் மட்டுமாவது நிச்சயமாக முன்னோர் வழிபாட்டை மேற்கொண்டால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கிடைக்கும். பயம் நீங்கும், பகைவர்கள் அற்ற வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். எதையும் திருப்திகரமாகவும் சாதுரியமாகவும் செய்து முடிக்க முடியும். பெயர் புகழ் செல்வம் அதிகரிக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உங்களது அறிவாற்றல் உயரும். நீண்ட நாட்கள் இருந்த ஆசை நிறைவேறும். புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் போன்றவை நிறைவாக கைகூடும். நல்ல ஆரோக்கியம், திருப்திகரமான செயல்பாடு, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். அது மட்டுமல்லாது உங்களது வருங்கால சந்ததியினருக்கும் நல்ல வாய்ப்புகள் அமையக்கூடிய தருணமாக மாறும். எனவே இந்த வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அதே சமயம் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ளும் போது ஒருவேளை நமது முன்னோர்கள் மறுபிறவி எடுத்திருந்தால் இந்த விரத வழிபாடு வீணாகிவிடுமா என்ற கேள்வி நமது மனதில் வரலாம். நிச்சயமாக வீணாகாது. ஏனென்றால் ஒருவேளை நமது முன்னோர்கள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் இந்த வழிபாட்டின் பலனை பித்ரு தேவதை பெற்றுக்கொள்கிறார். பித்ரு தேவதை அந்த வழிபாட்டை முழுமையாக ஏற்றுக்கொள்வதால் அது வாழ்வில் இருக்கக்கூடிய பல தடைகளையும் தோஷங்களையும் நீக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே உருவாக்கி கொடுப்பார். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இதன் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் கட்டாயம் இந்த விரத வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். தாய் தந்தை இல்லாத பெண்கள் சகோதரர் இருக்கும் போது மேற்கொள்ளக்கூடாது. திருமணமான பெண்கள் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. திருமணமான பெண்கள் சகோ கணவர் சகோதரர் இருக்கும் போதும் இந்த வழிபாட்டை நிச்சயமாக மேற்கொள்ளக்கூடாது. அதோடு மட்டுமல்லாது விரத வழிபாட்டை மேற்கொள்ள முடியவில்லை என்றால் நிச்சயமாக அன்றைய தினத்தில் விரதம் இருக்கலாம். தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு தான தர்ம காரியங்களை மேற்கொள்ளலாம். அதனால் மகத்தான புண்ணியம் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே வந்து சேரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இந்த மகாலய அமாவாசை கூடுதல் சிறப்பு பெற்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கார்மீக பித்ருக்களின் தோஷத்தையும் நீக்கக்கூடிய வகையில் சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கார்மீக பித்ருக்கள் என்பது உங்களுடைய பெரியப்பா, சித்தப்பா உள்ளிட்டவர்களாகவும், மாமன், மைத்துனர் உள்ளிட்டவர்களாகவும், உங்களது நலம் விரும்பி உங்களது ஆசிரியர், உங்களது நண்பர்கள் என யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களுக்கும் இந்த தர்ப்பணத்தை கொடுப்பதன் மூலம் அவர்கள் ஆன்மா சாந்தி அடையும். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். எப்படி இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து நீராடி நீர்நிலைக்கு சென்று எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மனதார முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வதன் மூலம் அவர்களின் ஆசீரும் அருளும் நிறைவாக கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அன்றைய தினத்தில் விரதம் இருக்க வேண்டும். விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் நமது முன்னோர்கள் என்று பாகிக்கக்கூடிய காகத்திற்கு தவறாமல் உணவளிப்பது நல்லது. அன்றைய தினத்தில் அன்னதானம் கொடுக்கலாம். அரிசி, பருப்பு போன்றவற்றை தானமாக கொடுக்கலாம். காய்கறிகள், வாழைக்காய் போன்றவற்றையும் தானமாக கொடுக்கலாம். வாயில்லா ஜீவன்களுக்கு நிச்சயமாக தவறாமல் உணவளிப்பது நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும். எனவே தவறாமல் இந்த மகாலய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொண்டு அதன் பலனை பெற்று மகிழுங்கள். ஒருவேளை நான் இந்த வழிபாட்டை செய்ய முடியவில்லை, ஆனால் நான் இயன்றவரை தான தர்மங்களை கொடுக்கிறேன், அன்னதான உதவிகளை செய்கிறேன் என்றால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் பித்ருக்களின் வருத்தமும் தோஷமும் நீங்குமா என்றால் நிச்சயமாக கேள்விக்குறியான ஒன்றுதான். ஏனென்றால் நாம் அனைவருக்குமே கர்ணனை தெரியும். கர்ணன் இவ்வளவு பெரிய கொடையாளராக பார்க்கப்படுகிறார். தனது வாழ்நாள் முழுவதும் பெற்ற அனைத்தையும் தான தர்மமாக கொடுக்கிறார். இருக்கும் நேரத்தில் கூட தனது புண்ணியங்கள் அனைத்தையும் தானமாக கொடுத்துவிட்டு இறந்து போகிறாருங்க. அப்படிப்பட்டவர் சொர்க்கலோகத்திற்கு சென்ற பிறகு அவருக்கு தீராத பசி ஏற்படுகிறது. அதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காததும் எவ்வளவோ தானங்களை செய்தாலும் அன்னதானம் செய்யாததும் மிக காரணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பதினைந்து நாட்கள் அவர் வரம் வாங்கி உலோகத்திற்கு வந்து அந்த பதினைந்து நாட்களுமே அன்னதானம் செய்கிறார். அதோடு மட்டுமல்லாது முன்னோர்களுக்கு வழிபாடு செய்கிறார். அந்த பதினைந்து நாட்கள் தான் மகாலய பட்ச நாட்கள் என்று பதினைந்து நாட்கள் அளிக்கப்படுகின்றன. இந்த பதினைந்து நாட்களில் வழிபாடு செய்வது நிறைந்த நன்மையை உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும். குறைந்தது தவறாது இந்த மகாலய அமாவாசை தினத்திலாவது மேற்கொள்வது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் மிகவும் அற்புதமாக அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.